சில தினங்களுக்கு முன்னாடி வரையும் கமலையாவோட தக் லைஃப் திரைப்படத்தில் ஏன் அந்த Muthamazhai பாட்டு இடம்பெறலை அப்படின்னு எல்லாரும் பயங்கர கோபமாக இருந்தாங்க. ஏன்னா படம் தான் சொதப்பிருச்சு, இந்த பாட்டாவது நல்லா இருந்திருக்கும், அந்த பாட்டுக்காக தான் நான் படத்துக்கே போனேன் அப்படின்லாம் பல பேர் சொன்னாங்க. சரி, ரசிகர்கள்லாம் இந்த அளவுக்கு ஆவலாக இருக்காங்களே, அந்த பாட்டை நம்ம வீடியோ சாங்காக வெளியிடுவோம் அப்படின்னு படக்குழுவினர் வந்து அந்த பாட்டை யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டை பார்த்துட்டு எல்லாரும் இந்த பாட்டு படத்தில் இடம்பெறாதது தான் நல்லது அப்படின்னு இப்போ சொல்லிகிட்ருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான பாட்டாக அந்த பாட்டு வெளியாகிருக்கு. சரி, அந்த பாட்டு எப்படி தான் இருக்குது அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா அந்த பாட்டுக்கு வந்து தீ தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது சின்மயி வந்து ஆடியோ லான்ச்சில் பாடியிருந்தாங்க. சின்மயி பாடின அந்த பாட்டு தான் பயங்கரமான வைரலாச்சு. எல்லாருமே சின்மயி வாய்ஸை பயங்கரமாக புகழ்ந்து பேசிகிட்டு இருந்தாங்க. தீ பாட்டும் நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் சின்மயி அளவுக்கு வரல அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த படத்தில் வந்து தீ தான் பாடியிருக்காங்க அப்படிங்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் த்ரிஷாவோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து எல்லாரும் மிரண்டு போயிருக்காங்க. அந்த படத்தில் த்ரிஷா தான் இந்த பாட்டை பாடுற மாதிரி அந்த காட்சிகளில் வர்றாங்க. அதுவும் எப்படி அப்படின்னா, அவங்க வந்து டப் ஸ்மாஷ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது இந்த டிக்டாக் இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம ஆட்கள் பண்ணிகிட்ருப்பாங்கல்ல, கண்ணுன்னு வரிகள் வந்தால் கண்ணை காமிக்கிறது, அப்புறம் இமைனா இமையை காமிக்கிறது, இந்த மாதிரி அவங்க வந்து அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி டப் ஸ்மாஷ் பண்ணுறாங்க. அதனால தான் மணிரத்னம் வந்து கரெக்டாக பார்த்து இந்த படத்துக்கு இந்த பாட்டு தேவையில்லை அப்படின்னு தூக்கிட்டார் அப்படின்னு இப்போ சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. சரி, நீங்கள் Muthamazhai பாட்டோட வீடியோ சாங் பார்க்கலன்னா பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.